அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்து மத நம்பிக்கையின்படி நெற்றியில் வந்து நாம் விபூதி விட்டுப்போம், இல்லைன்னா சந்தனம் குங்குமம் விட்டுப்போம். நீரில்லா நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க. வெறும் நெற்றியாகவும் இருக்கக்கூடாது. அப்போது திருநீரோ அல்லது சந்தனமோ குங்குமமோ நம்ம நெற்றியில் விட்டுக்கணும், வெறும் நெற்றியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா விபூதி விட்டுக்கிறவங்க, சந்தனம் விட்டுக்கிறவங்க யார் வந்து விபூதி விட்டுக்கலாம், யார் சந்தனம் விட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விபூதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பசும் சாணத்துலேருந்து வரக்கூடிய ஒரு தயாரிக்கக்கூடிய ஒரு பிரசாதம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சந்தனம். சந்தனம் வந்து குளிர்ச்சி, விபூதி வந்து சூடு. அப்போது நீங்கள் உங்களுடைய பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பாடி கண்டிஷன், ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் பாடி இருக்கிறவங்களா இருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு பாடி, குளிர்ந்த இது நீர் சத்து நிறைய இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் விட்டிங்க அப்படின்னா அது வந்து குளிர்ச்சி. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு இந்த மாதிரியான ஹெட்டேக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வரலாம். அதனால் எப்பயாவது விட்டுக்கிறது தப்பு கிடையாது. ரெகுலராக விட்டுக்கும்போது அடிக்கடி அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரலாம். அப்படிங்கும்போது அவங்க ரெகுலராக விபூதி விட்டுக்கணும். அதாவது கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்மரில் ரொம்ப வெயிலாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்போம், குளிர்ச்சியான ஆகாரங்கள் சாப்பிடுவோம். அதே மாதிரி வின்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டான, அதாவது சூடான ஆகாரங்கள் சாப்பிடுவோம். இதுதான் கான்செப்டு. கோல்ட் பாடி இருக்கிறவங்க விபூதி, ஹீட் பாடி இருக்கிறவங்க ஹீட் பாடி இருக்கிறவங்க சந்தனம், குளிர்ச்சியான சந்தனம். இதை ரெகுலராக விட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் வராது. எப்பயாவது மாற்றி விட்டுக்கிறதுல தப்பு கிடையாது. இதுதான் வந்து கான்செப்டு. ரெண்டுத்தையும் சேர்த்து விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாடி கண்டிஷன் ஈக்குவலைஸாக இருக்கும். ரெண்டுத்தையும் விட்டுக்கிறது சிறப்பு. நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.